கும்பராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? மகரத்தில் உச்சமாகி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால, அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மகரமனையில் செவ்வாய் பகவான் உச்சமாக இருந்து பலனை கொடுக்க போகுது. இந்த கும்பத்துக்கு, இந்த கும்ப ராசி அன்பர்கள் அல்லது கும்ப லக்ன அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னா மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன். அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு, அதாவது கும்ப ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரமனையில அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன சார் நடக்க போகுது? மூன்றாம் அதிபதி வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். பனிரெண்டாம் இடத்திலிருந்து தனது நான்காம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தின் வேலைகளை அற்புதமாக, அதி அற்புதமாக செய்ய போகிறது. முயற்சி ஸ்தானம், முயற்சிகள் வலிமை பெறும். ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. இதை செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கக்கூடிய தன்மை. முயற்சிகள் வெற்றியடையும். தைரியத்தோடும் வீரியத்தோடும் தெம்பாகவும் செயல்படுவீங்க. ஏன்னா அதாவது தைரியத்துக்கு காரணகர்த்தாவை இருக்கக்கூடியவர் இந்த செவ்வாய். அந்த செவ்வாய் உச்சபலம் அடைகிறார். அவர் உங்க மூன்றாம் அதிபதி. அப்ப டபுள் இது இருக்கும், டபுள் உற்சாகமாக தைரியமாக பார்த்துக்கலாம். ஏ நல்லதோ கெட்டதோ எதானாலும் சரி ஸ்ட்ராங்காக செய்யலாங்கிற அந்த உறுதி மனப்பான்மைங்கிறது இந்த காலகட்டம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். எதுவாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் எதில் இருந்தாலும் சரி, ஒப்பந்தங்கள் கையொப்பம் இடுதல், ஒப்பந்தங்கள் ஆகும். லேண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும், கையொப்பம் இடுவீங்க. இப்போ கையொப்பம் இடாமல் இருக்க முடியாது, அப்போ கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம், எதில் மற்றவர்களுக்கு ஷியூரிட்டி கொடுக்கக்கூடிய ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கவனமாக செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். பிரயாணம் நல்லா இருக்கும். பன்னெண்டுல போய் உட்கார்ந்துருக்க, தூரதேச பிரயாணங்கள் அப்படிங்கிறது கும்பத்துக்கு சூப்பரா இருக்கும். கும்பம் வீட்டில் இருக்காது, அங்க இங்க ஓடிட்டு இருக்கும். பிரயாணங்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விற்பனை படு ஜோரா நடக்கும். விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் மார்க்கெட்டிங் அப்படின்னால நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங் சார்ந்த விஷயங்கள், கன்சல்டன்சி, கமிஷன் பேஸ்டு செய்யக்கூடிய துறைகள், அதாவது மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், கமிஷனாக இருக்கட்டும், தரகர் வேலையாக இருக்கட்டும், எதனாலும் சரி, ரியல் எஸ்டேட்டில் புரோக்கரேஜ் சூப்பராக இருக்கும். அப்போது அந்த மூன்றாம் இடம் என்பது விற்பனை, சேல் அப்படிங்கிறது. அப்போது ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாகும்னு அர்த்தம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலத்துக்கு காரகன். அப்போ விற்பனைங்கிறது நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு முப்பத்தி ஒன்பது நாட்கள், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஜனவரி மாதம் பதினாறுலேருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணு வரை அந்த இடையில இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாட்கள் சூப்பராக விற்பனை, ஒப்பந்தம், ரிஜிஸ்ட்ரேஷன், டிராவல் இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் கலைத்துறையிலுக்கு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் ஒரு சேஞ்சஸ் எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். மாற்றம், மாறுதல் அப்படிங்கிறது மூன்றாம் இடம். மாற்றம், மாறுதல், இடமாற்றம், இது ஊர் மாற்றம், எல்லா மாற்றங்களும் இங்கே தான் நடக்கும். அப்போ மாற்றங்கள் என்பது சிறப்பு. சந்தேகப்படக்கூடாது. கண்டிப்பாக சந்தேகம் படுதல் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். அப்போது நம்ம நம்ம கூட இருக்கிறவங்கள சந்தேகம் அப்படிங்கிற தன்மைக்குள்ளே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத மட் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பட் மற்றவர்களிடத்தில் ஒரு கையொப்பம் இடுதல், ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, கண்டிப்பாக சந்தேகப்படணும், கரெக்டாக பார்க்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சந்தேகப்படப்படியாக இருக்கக்கூடிய இதுகளை வந்து நம்ம நம்ம உறவுகள் மற்ற இதுக்கு அண்டக்கூடாதுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சந்தேகம் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்தை தான் குறிக்கும். பத்தாம் அதிபதி உச்சமாக இருக்கார் சார், அங்கே என்ன சார் பலன்? தொழில் ஸ்தானத்தின் அதிபதி உச்சமாக இருக்கிறார். பத்துக்குரியவன் தனக்கு மூன்றில் இருக்கு. அப்போ ஏதாவது முதலீடுகள் பண்ணணுங்கிற எண்ணங்களை கொடுக்கும். தொழிலில் முதலீடு பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும், இன்னொரு கிளையை ஆரம்பிக்கணும், இன்னொரு பார்ட்டு இருக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும், தன்னுடைய ஃப்யூச்சருக்காக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கண்டிப்பாக இந்த கும்பத்துக்கு ஏற்படுத்தும். பத்துக்குரியவன் பன்னிரெண்டில் இருக்கார். தூரதேசம் பனிரெண்டு அப்படிங்கிறது வெளிநாடு. அப்போ கும்பராசி என்பர்கள் வெளிநாட்டில் போய் ஏதாவது பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும், வெளியூரில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும், வெளி டிஸ்ட்ரிக்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஆர்வங்களை கிரியேட் பண்ணும்.
அப்போ பனிரெண்டு அப்படிங்கிறது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கும் ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட். ஸோ இதில் ஏதாவது ஒன்று செய்யலாமா, அல்லது ஏற்கனவே இம்போர்ட், அந்த வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் ஒரு பாலத்தை, ஒரு பாலமாக இருக்கும். நீங்கள் இங்கிருந்துட்டே அந்த நிகழ்வுகளை செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அந்த உத்திராடம் என்பது சூரியன். அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் இந்த கோபப்படக்கூடாது. இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு கோபம், ஆக்ரோஷம் கண்டிப்பாக கூடாது, ஈகோ கூடாது. ஏன்னா அந்த ஏழாம் அதிபதியான அந்த சூரியன் பனிரெண்டுல போய் உட்கார்ந்திருக்கார், விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஏழுக்குரியவன் பனிரெண்டில் இருக்கார், செவ்வாயும் போய் பனிரெண்டில் இருக்கு. அப்போ இரண்டு கோப கிரகங்கள், செவ்வாயும் சூரியனும் ரெண்டு உஷ்ண கிரகங்கள். கோபம் டக்கு டக்குன்னு வரும், கோபப்படுத்துற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் ஈகோ அப்படிங்கிறத டோட்டலாக கிராஸ் பண்ணிடுங்க. வேண்டவே வேண்டாம். நம்ம குடும்பம் நம்ம அப்படிங்கிறது. ஏன்னா மற்றவர்களுடைய தலையீடு உங்களுக்கு ஏதாவது வந்துடும். உங்களுக்குள்ள சண்டை வருதோ இல்லையோ, மற்றவர்களுடைய குறுக்கீடு அல்லது மற்றவர்களை பற்றி பேசும்போது சண்டை அதிகமாக வரும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது சிறப்பு. அதே சமயத்தில் அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த செவ்வாய் சூரியன் சேர்ந்தாலே அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக வந்துடும். அப்போ ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு சிலருக்கு நிர்வாகத்தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், வேலைப்பளு ஏற்படுத்துவது, இதெல்லாம் நடக்கும். அதுவும் உங்களுக்கு சிறப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் திருவோண நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுவார். எப்போ? இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை திருவோணம் சந்திரன். அந்த சந்திரனுங்கிறது உங்களுக்கு ஆறுக்குரியவன். அப்போதான் கடனை கொடுப்பான். அப்போ கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மனசில் சில குழப்பங்களை கொடுக்கும். சகோதரர் விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சகோதரர், அதாவது கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி இல்லை மன சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். எதிர்ப்பு, பகை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் செவ்வாய் அதிகமாக வலுவாகுது. அதாவது உச்சபலத்தோடு இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிரான்ஸ்மிட் ஆகுது. அப்போ என்ன ஆகுது? நிலம், செவ்வாய்ங்கிறது நிலம், நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம் கொடுக்கும். ஒரு இடத்த வாங்குறது, ஒரு நிலத்தை வாங்குறது, ஒரு வீடை வாங்குறது, ஒரு வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாத்தையும் கொடுக்கும். அப்போது இந்த இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ விளையாட்டுத்துறையில் ஆர்வத்தை கொடுக்கும், சீருடை பணியில் போகக்கூடிய எண்ணங்களை உருவாக்கும், அதிகாரம், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யணும், தலைமை பண்பு இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் ஊக்குவிப்பை தரக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஸோ ஆக மொத்தம் ஒரு சேஞ்சஸ், இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். இன்னும் ஒரு துல்லிய பலன், டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன் வேணும். அதாவது வேலையா பிஸ்னஸா, பிஸ்னஸ்ன்னா எப்போ, ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், என்ன கோர்ஸ் படித்தா ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்போ திருமணம் நடக்கும், எப்போ வீடு கட்டுவேன், எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்று டீட்டெயில் ப்ரெடிக்ஷன். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.